Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பலாப்பழ சிப்ஸ் பண்ண போகிறோம். பலாப்பழ வறுவல். இப்போ அதுக்கு நம்ம பலாப்பழத்தை வாங்கி நல்லா ஒரு முக்கால் பதமாக இருக்கிற பழத்தை வாங்கி கட் பண்ணி இதுமாரி கொட்டையை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ நான் எண்ணெயை சுட வச்சுருக்கேன். இப்போ இதில் போடுறேன். இதுக்கு வந்து நம்ம உப்பு தண்ணி விடணும். உப்பு தண்ணிக்கு இதில் உப்பு நைஸாக பொடி பண்ணின உப்பை போட்டு இதில் தண்ணியை விட்டு உப்பை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து நம்ம விடுறோம். உப்போட போடக்கூடாது. உப்போட போட்டோம்னா வெடிச்சு, உப்பு கரையாமல் போட்டோம்னா வெடித்து செதறிடும், மூஞ்சியெல்லாம் சுற்றி இதுவாக போயிடும். அதனால உப்பு நைஸாக கரையணும். கரையாமல் இதை போடக்கூடாது. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், பார்ப்போம். இப்போ நம்ம பலாப்பழ சிப்ஸு அதுலேருந்து எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றுறோம். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். நான் இதை வந்து முக்கால் பதத்தில் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா ஃபுல்லாக பொரிஞ்ச உடனே எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.